திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி நடத்துகிற முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா இதோ இனிதே தொடங்குகிறது.
டிஸ்பிளேல நிறைய பார்த்தேன். இந்த மாணவர்கள் பொறியாளர் அணி நடத்திருக்கீங்க, எல்லாத்துலேயும் 1000க்கு குறையில்லாமல் இருக்கீங்க. இதுவே பெரிய வெற்றி.
உலகத்திலே ஒரே தலைவர் தான், எந்த துறை எடுத்தாலும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
பொறியாளர்களை அதிகமாக உருவாக்கிய நாடு நம்முடைய தமிழ்நாடு என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே அதிகப்படியான பொறியாளர் காலேஜ் இங்கே தான் இருக்குது.
நம் கழக தலைவர் கிட்டத்தட்ட 23 அணிகளை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அணியும் சிறப்பான முறையிலே தங்கள் செயல்பட்டு வருகிறார்கள்.
எனக்கு தெரிந்து ஒரு மனிதனின் வரலாற்றை, அவருடைய சாதனைகளை தொடர்ச்சியாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வருகிறது என்றால் உலக அளவில் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தான்.
திரையுலகில், எழுத்துலகில், இலக்கியத்தில், இசை பாடலில், இன்னும் சங்கத்தமிழை அள்ளித்தரும் விதமாக தமிழில் எத்துணை துறைகள் இருக்கிறதோ அத்துணையிலும் தன் முத்திரையை பதித்தவர்தான் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள்.
தன் பேச்சு உள்ளவரை மூச்சு உள்ளவரை உழைத்த ஒப்பற்ற கலைஞர் அவர்தான் நம்முடைய தலைவர்.
எந்த பெயரை கேட்டால் அடித்தட்டு மக்களின் ஆன்மா குளிருமோ அந்த பெயர்தான் தலைவர் கலைஞர்.
தான் இலக்கணப்பால் குடித்ததில்லை என்று அவர் சொல்லலாம், ஆனால் இலக்கியத்தில் இஞ்சிட்டி போட்டு குடித்து அமர்ந்திருப்பவர்தான் கலைஞர்.
சிறப்பாக இந்த 10 பேரும் பேசினார்கள். இந்த பேச்சை கேட்டபோது யாருக்கு பரிசு கொடுப்பதுன்னு தலை சுற்றுகிறது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி உணர்ச்சியான கூட்டத்தில் கலந்து.
இது வெறும் புத்தகம் அல்ல, இது தமிழ்நாட்டை கட்டிய ஒரு தலைவனின் மிக நுண்ணிய ஆய்வு கட்டுரை என்பது மறுக்க முடியாதது.
இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை தொட்டவர்களாக ஆவார்கள் என்று சொல்லுகிறார். இல்லை, கொஞ்சம் திருத்தி வாசிக்கிறேன். இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை கற்றவர்களாக மாறுவார்கள்.
கருணா கல்யாணத்துக்கு கலைஞர் போறார், தலைவர் போறார். மாப்பிள்ளை உட்கார்ற நாற்காலி ஆடுது. கலைஞர் உடனே சொல்றாரு, கருணாநிதிக்கு எந்த நாற்காலி கொடுத்தாலும் இந்த பேருக்கு இப்படிதான் ஆடும், நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நான் அருமை தம்பியை உதயா வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன் உரிமையோடு, எதிர்காலத்தில் ஆடாத ஒரு நாற்காலியை நம்முடைய கருணாவுக்கு வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.
அலைகடல் தான் முத்தை தரும், ஆனால் ஒரு முத்துவேலர் ஒரு கடலையே தடனாக நமக்கு தமிழ்கடலை ஒரு முத்தாக தந்தார். அவர்தான் நம்முடைய கலைஞர்.
நான் 1964 எஸ்எல்சி பாஸ் பண்ண உடனே என் கனவுலாம் இன்ஜினியரிங் சேரணுங்கிறது தான், எம்பிபிஎஸ் சேரணுங்கிறது தான். ரெண்டுமே கிடைக்கல. அப்போ எப்படியோ அப்போ இந்த அளவுக்கு இடங்கள் கிடையாது. படித்தா மட்டும் போதாது, படித்து அவங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு தேவையும் இருக்கணும். அதை செய்து கொடுப்பது தான் திராவிட மாடல் ஆட்சி.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொறியியல் கல்லூரிகளிலும் பேச்சு போட்டிகளை நடத்தி சிறந்த திறமையான பேச்சாளர்களை கண்டுபிடியுங்கள், பொறியியல் மாணவர்களிடம் கலைஞரை கொண்டு சேருங்கள் என்று நம்மிடம் அந்த செயல் திட்டத்தை ஒப்படைத்த நம்முடைய கழக தலைவர் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை கொண்டாடுவதற்கு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்றால் அது நம் வாழ்நாளின் பேறு. இதற்கு மேல் நமக்கு எதுவுமே தேவையில்லை. நாம் தைரியமாக சொல்லிக்கொள்ளலாம், நாம் இந்த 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 பூமியில் பிறந்தோம், வாழ்ந்தோம், தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினோம் என்று சொல்லிக் கொள்ளலாம். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன ஊரில் அரசியலில் இருந்த என்னை அடையாளம் கண்டு என்னை அழைத்து மாநிலம் முழுக்க சென்று சோசியல் மீடியாவை பற்றி பேச வச்சு, நம்ம கட்சிக்காரங்க எல்லாட்டையும் போய் பேசுங்கன்னு சொல்லி அவர்களை எல்லாத்தையும் பேச வச்சு ஒரு விழிப்புணர்வு உருவாக்குவதற்கு என்னை பணித்தார். அப்படி தான் எனக்கு மாநிலம் முழுக்க எனக்கு வந்து என்னை அறிமுகம் செய்தார். அதன் பிறகு ஒரு அணியின் செயலாளராக பொறுப்பு கொடுத்து செயல்பட வைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நடத்தும் திராவிட மாடல் பயிற்சி பாசறையில் என்னையும் ஒரு பேச்சாளராக அழைத்து என்னை எல்லா பகுதிக்கும் பல பகுதிக்கும் அழைத்து பேச வைத்து பயிற்சி இளைஞரணி தம்பிகளுக்கு பயிற்சி அளிக்க வைத்து ஒரு கொள்கை புரிதல் உள்ள ஒரு மனிதனாக என்னை மாற்றியதில் முழு பங்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்கள் அன்பு சகோதரர் இளைஞரணி செயலாளர் அவரை சாரும்.
இந்த பேச்சு போட்டி பரிசு தொகை கொடுக்கறதோட முடியறதில்லை. இந்த பேச்சாளர்களை கழகத்தில் கொண்டு வந்து அவருடைய திறமைக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய பொறுப்பு என்பதை இந்த பேச்சு போட்டி உணர்த்த வேண்டும். அண்ணாவுடைய பேச்சாற்றலுக்கு உதாரணங்களை சொல்ல போனா இந்த ஒரு கூட்டம் பத்தவே பத்தாது. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சின மாதிரி மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. இதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் பல பேர் ஏதோ பழைய பழமொழின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் அண்ணா அவர்கள் சொன்ன உவமைகள், எக்ஸாம்பிள்ஸ். அது மட்டும் இல்ல, வார்த்தைகள், உறுப்பினர், வேட்பாளர், சட்டப்பேரவை, இப்படி தமிழுக்கு புது புது வார்த்தைகளை தந்தவர் பேரறிஞர் அண்ணா. இதையெல்லாம் விட மிகப்பெரிய பெருமை, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
அந்த பெயரை மாற்றுவதற்கு ஒரு கும்பல் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை அது நடக்கவும் விடமாட்டோம், நடக்கவும் நடக்காது. அண்ணாவுடைய தம்பி கலைஞருடைய பேச்சாற்றலை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டுமா? பாமர மக்கள்கிட்ட பேசுறப்ப ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மாதிரி பேசுவார். அதே போல் ஆய்வாளர்கிட்ட பேசும்பொழுது ஒரு ரிசர்ச் கைடு மாதிரி பேசுவார். அரசியலில் மட்டுமல்ல, மேடை பேச்சிலையும் கலைஞரை வெல்லுவதற்கு யாருமே கிடையாது. கலைஞருடைய பேச்சாற்றலை இங்கே பரிசு பெற்ற ஒவ்வொரு மாணவரும் பெற வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொறியாளர் அணியினுடைய செயலாளர் அனந்த் SKP Karuna அவர்களை ஒரு எழுத்தாளராக எனக்கு முன்பே தெரியும். இங்கே அண்ணன் ஆர் ராசா அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசினார்கள். எந்த அர்த்தத்தில் சொன்னார்னு எனக்கு தெரியல. விரைவில் ஒரு ஆடாத நாற்காலியை நான் அவருக்கு தர வேண்டும் என்று. இங்கு எந்த நாற்காலியும் ஆடாத நாற்காலி கிடையாது. ஆனால் திரு SKP Karuna அவர்கள் மிகவும் திறமையானவர். எந்த நாற்காலியை கொடுத்தாலும் அவர் அதை ஆடாமல் உட்கார்ந்து கொள்வார். எத்தனை புத்தகங்கள் எழுதினாலும், எத்தனை பேர் எழுதினாலும் தீராத வாழ்வு முத்தமிழ் கலைஞருடைய பெருவாழ்வு என்று கூறிக்கொண்டு, எனவே அண்ணன் SKP Karuna அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு புத்தகம் தமிழர்கள் அனைவரும் சென்று சேர்ந்திட நான் விரும்புகின்றேன். அவருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்த பொறியாளர் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.